நாம இந்த வீடியோல பார்க்க போறது மீண்டும் அதீத சக்தி கொண்ட சிவன் கோயில் பற்றி தான். இந்த கோவில் சிவன் கோவிலாக இருந்தாலும் முருகனுக்கு முக்கியத்துவம் தரப்படுவது ஏன், இந்த கோவில் எங்கு உள்ளது, இந்த சங்கமேஸ்வரர் என அழைக்கப்படும் கோட்டை ஈஸ்வரன் கோவில் வரலாறு சிறப்புகள் என்ன, இங்க போறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவையின் மையத்தில் டவுன்ஹால் பகுதியில் கோட்டைமேடு எனும் இடத்தில் இந்த கோவை கோட்டை ஈஸ்வரன் எனும் சங்கமேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் இருந்து ஒன்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இருந்தது. அதுல ஒரு கல்வெட்டுல கோயம்புத்தூரோட ஒரிஜினல் நேம் கோவன்புதூர் என பொறிக்கப்பட்ட கல்வெட்டு இருந்தது. இந்த கோவில் கட்டிய வரலாறு கவனத்திற்குரியது. கரிகால சோழன் கனவில் சிவன் தோன்றி தனக்கு முப்பத்தி ஆறு கோவில்கள் கட்ட சொன்னார். அவர் கட்டிய முப்பத்தி ஆறு கோவில்களில் முப்பத்தி ஓராவது கோவில் இந்த கோட்டை ஈஸ்வரன் கோவில். இந்த கோவில் கட்டிய இடத்தில் கோட்டை இருந்ததால் கோட்டை ஈஸ்வரன் கோவில் எனவும், தங்கு பூக்கள் நிறைந்த இடத்தில் கட்டியதால் இது சங்கமேஸ்வரர் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் விஜயநகர சங்கு வம்சத்தினர் வழிபட்டதால் இப்பெயர் வந்ததெனவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் நடத்திய போரில் இந்த கோவில் சிதிலமடைந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதில் சீரமைக்கப்பட்டது. பின் மீண்டும் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டது. பின் இரண்டாயிரத்தி மூணில் கோவை மக்கள் இந்த கோவிலை புதுப்பிக்கும் முயற்சியாக கிரவுண்ட் ஃபண்ட் பண்ணாங்க. அப்பொழுது அதில் ரெண்டு கோடிக்கு மேல் பணம் சேர்ந்தது. அதில் கோவில் கட்ட ஆரம்பித்தார்கள். இரண்டாயிரத்தி ஏழில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதே போல் சிவன் கோயில்கள் பற்றிய வீடியோக்கள் ஐகார்ல கொடுத்திருக்கேன். இதை பார்த்துட்டு அதை பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
இங்கு இருக்கும் முருகர் தனிச்சிறப்பு பெறுகிறார். இந்த கோவிலில் மட்டும்தான் முருகரோட ஆறுமுகமும் வேறு வேறு பக்கம் பார்க்காமல் ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். பன்னெண்டு கைகளிலும் வேறு வேறு ஆயுதங்கள் கொண்டிருப்பார். இங்கு இருக்கும் முருகர் மயில் வாகனம் இல்லாமல் யானை ஐராவதத்தை தன் வாகனமாக கொண்டிருப்பார். செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு இருக்கும் முருகனுக்கு ஆராதனை நடைபெறும். இதில் கலந்து கொள்பவர்களுக்கு மந்திரம், தந்திரம், எந்திரம் பாதிப்பிலிருந்து தன்னை காத்துக் கொள்கிறார். முருகர் பற்றிய வீடியோ அடங்கிய பிளேலிஸ்டும் சிவன் பற்றிய வீடியோ அடங்கிய பிளேலிஸ்டும் எண்டு கார்டில் கொடுக்கிறேன், பாருங்க. இந்த கோவிலில் உள்ள சிவனின் மேல் பகுதியில் பிரம்மசூத்திரம் வரைந்திருப்பது சிறப்பு. மரண தருவாயில் உள்ள இளைஞர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களின் விதியை மாற்றும் வல்லமை கொண்ட கோவில். இது கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஹோமம் நடைபெறும். இதில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும். மேலும் விநாயகர் அரசமரத்தடியில், சன்னதியில், கன்னிமூலையில் என மூணு இடத்தில் இருக்கிறார். மேலும் துர்க்கை விஷ்ணு துர்க்கையாகவும் ஆஞ்சநேயர் ஆண் பெண் என இருவராகவும் காட்சி தருகிறார். காசி விஸ்வநாதர், திருநீலகண்டர், காலபைரவர், தட்சிணாமூர்த்தி சன்னதிகள் உண்டு. தலவிருட்சம் வில்லி, மல்லி, மகிழம் உண்டு.